Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் fish க்ளீனிங் பார்த்துடலாம். இது ரொம்ப ஈஸியானது தாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெத்திலி மீன் க்ளீனிங். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த மீனை வாங்கிட்டு தண்ணி ஊற்றி அந்த மண்ணெல்லாம் இல்லாமல் அலசி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மீன் எடுத்துக்கோங்க. அது தலைப்பகுதியை கிள்ளி கீழ் நோக்கி இழுங்க. இழுத்தோம்னா அந்த உள்ளே இருக்கிற குடலெல்லாம் வந்துடும். இப்போது முதுகில் இருக்கிற துடுப்பு முள்ளை எடுத்துடலாம். வால் பகுதியை அப்படியே கையிலே கிள்ளி எடுத்துருங்க, வந்துடும். அப்புறம் மேலே பெறால் இருந்துச்சுன்னா அதை கையிலே உரசினோம்னா அது வந்துடும். பொறுமையாக பாருங்கள். நான் ஒரு அஞ்சாறு மீனுக்கு மேலே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ பாருங்கள், இன்னொரு மீன் காட்டுறேன். தலையை கிள்ளிட்டு கீழ் நோக்கி இழுங்க. கட்டை விரல அந்த கேப்பில் வச்சு தள்ளுங்க, அழுக்கெல்லாம் வெளில வந்துடும். கீழே இருக்கிற துடுப்பு முள்ளையும் எடுத்துருங்க. மேலே இருக்கிற துடுப்பு முள்ளையும் கிள்ளி எடுத்துருங்க. இந்த வாலையும் கிள்ளி எடுத்துருங்க. வால் பகுதியை கிள்ளிட்டு இது மேலே இருக்கிற அந்த பெறாலெல்லாம் கையிலேயே சொரணும்னா வந்துடும். அப்படியே விட்டுருந்தாலும் உப்பு போட்டு உராசும் போது எல்லா பெறாலும் வெளியில் வந்துடும். பாருங்கள், இன்னொரு மீன் காட்டுறேன் பாருங்கள். தலைப்பகுதியை கிள்ளி எடுத்துட்டு அது அப்படியே அந்த குடலோடு உருவி எடுங்க. கட்டை விரல அந்த கேப்பில் வச்சு கீழே தள்ளினோம்னா உள்ளே இருக்கிற அழுக்கெல்லாம் வெளில வந்துடும். முதுகில் இருக்கிற அந்த துடுப்பு முள்ளை பிச்சு எடுத்துருங்க. வாலை கிள்ளி எடுத்துக்கோங்க. இங்கே அடியில் கொஞ்சம் அந்த துடுப்பு முள் இருக்கும், அதையும் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், க்ளீன் ஆயிடுச்சு பாருங்கள். இன்னும் ரெண்டு மூணு மீன் கூட ஆஞ்சி காட்டுறேன் பாருங்கள். பொறுமையாக பார்த்து கற்றுக்கோங்க. இந்த நெத்திலி மீன் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஈஸியாக ஆஞ்சி க்ளீன் பண்ணிடலாங்க. உங்களுக்கு கையில் கிள்ளி எடுக்க கஷ்டமாக இருந்துச்சுன்னா சிஸ்ஸர்லேயும் கட் பண்ணிக்கலாங்க. சிஸ்ஸரில் கட் பண்ணி எப்படி க்ளீன் பண்ணுறதோ நான் இதில் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறமா இந்த முள்ளெல்லாம் எப்படி கம்ப்ளீட்டாக எடுக்கணும்னு இந்த வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன்.
இங்கே பாருங்கள், நான் ஒவ்வொரு மீனாக எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன். இதே போல் நீங்களும் எல்லா மீனையும் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இந்த மீனில் பார்த்தோம்னா நிறைய நன்மைகள் இருக்குங்க. மீனுனாவே பொதுவாகவே நம்மளுக்கு கால்சியம் இருக்குது, அப்படி வைட்டமின் ஏ இருக்குது, இ இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த நெத்திலி மீன் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. கண்ணுக்கு ரொம்ப நல்லது. எலும்பெல்லாம் ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கும் இந்த கெட்ட கொழுப்பெல்லாம் கரைஞ்சி இதய நோய் வராமல் தடுக்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆரோக்கியமான எலும்பு வளர்ச்சிக்கும் பற்கள் வளர்ச்சிக்கும் உதவுதுங்க. உணவு செரிமானத்துக்கும் இந்த மீன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம பொதுவாகவே சித்த மருத்துவம்னு சொன்னாவே வேர், பட்டை, இலை, அப்புறம் மூலிகைகள் இதுதான் பயன்படுத்துகிறாங்கன்னு நம்ம நினச்சிட்ருக்குறோம். ஆனால் மீனை கூட அவங்க சித்த மருத்துவத்தில் மருந்தாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ நம்ம சிசரில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சிசர் எடுத்துக்கோங்க. தலையை மேலேருந்து கீழே கிராஸாக கட் பண்ணுங்க. கிராஸ் பண்ணிவிட்டு அந்த உள்ளே இருக்கிற அழுக்கு அந்த சிசர்லேயே விட்டு எடுத்துருங்க. வாலை கட் பண்ணிக்கோங்க. முதுகு பகுதியில் இருக்கிற துடுப்பையும் வயிற்று பகுதியில் இருக்கிற அந்த துடுப்பையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக கட்டை விரலில் சொரணும்னா அந்த பெறாலெல்லாம் வெளில வந்துடும். அவ்வளோதாங்க. இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். தலைப்பகுதியில் அந்த சிசரை வச்சு கிராஸாக ஒரு கட் கொடுங்க. அந்த சிசரை மடிச்சுக்கிட்டு உள்ளே விட்டு அந்த அழுக்கை எடுத்துருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ ஈஸி பாருங்கள். வால் பகுதியை கட் பண்ணிக்கோங்க. முதுகு பகுதியில் இருக்கிற அந்த இது துடுப்பு எடுத்துருங்க. கீழ்ப்பகுதியில் இருக்கிற துடுப்பையும் எடுத்துருங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அவ்வளோதாங்க, அவ்வளோதான். இதே போல் நாலஞ்சு மீனை சிஸ்ஸரில் கட் பண்ணி க்ளீன் பண்ணுறத காமிச்சிருக்கேன். பொறுமையாக பார்த்து கற்றுக்குங்க.
இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம ஆஞ்சி எடுத்தாச்சு. இந்த சமயத்தில் கல்லுப்பு கொஞ்சமும் மஞ்சள் ஒரு அரை டீஸ்பூனும் போட்டு இதை நல்லா உரசி எடுத்துக்கலாங்க. இப்போ உரசி எடுக்கும் போது என்னென்னா மேலே இருக்கிற அந்த பெறாலெல்லாம் வந்துருங்க, க்ளீனாக வந்துடும். உள்ளே இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துருங்க. இப்படி உரசி எடுக்கும் போது கையில் முள் குத்திட்டோன்னு பயந்தீங்கன்னா அதை இப்படி குளிக்குங்க. இது க்ளீனிங் வீடியோவாக இருக்கிறதுனால வீடியோவை நிறைய இடத்துல கட் பண்ணாமல் போட்டிருக்கிறேன். அதனால வீடியோவை பொறுமையாக பாருங்கள். உரசி எடுத்த மீனெல்லாம் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா மீனையும் அழகாக அலசி எடுத்துட்டோம். பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக பளபளன்னு இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மீனை இப்படியே எடுத்து நம்ம குழம்பு வச்சுக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம் போல் செஞ்சுக்கலாம். நம்ம இப்போது அடுத்த ப்ராசஸ்க்கு போகலாம். இந்த முள்ளை இப்போது நம்ம எப்படி முழுசாக எடுக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போது நம்ம ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மீனை ஒன்று எடுத்துக்கோங்க. அதை கழுத்து பகுதியில் அந்த ஓப்பனாக இருக்குல்ல, அந்த இடத்துல கட்டை விரலை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்திக்கிட்டே வாங்க. அது அப்படியே பொழந்து வழிவிடும். அதை உள்ளே இருக்கிற நேர் முள்ளை மெதுவாக எடுத்து இழுத்தோம்னா வந்துடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு மீன் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த வயி வயிற்று பகுதியில் சின்னதாக அந்த துடுப்பு முள் இருக்குது பாருங்கள். இதை நம்ம க்ளீன் பண்ணும் போது எடுத்திருப்போம், சிலதை மறந்துருப்போம். அந்த சின்ன முள்ளை எடுத்தால் தான் நம்ம இந்த பெரிய முள்ளை எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், அடுத்த ஒரு மீனில் அதை நான் தெளிவாக காட்டுறேன். இதுதாங்க அந்த சின்ன துடுப்பு முள். இந்த சின்ன துடுப்பு முள்ளை நம்ம எடுத்தாதான் அந்த பெரிய முள் போ எடுக்கிறதுக்கு அது வழிவிடும். பாருங்கள், தடுத்துன்னு இருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ தான் நம்ம அந்த பக்கம் நம்ம கீறினாலும் வழி விடாது. அந்த சின்ன முள்ளை நம்ம எடுத்து போட்டாதான் அது பாருங்கள் இப்போ ஈஸியாக போகுது பாருங்கள், வழி விடும். இது போல தாங்க நம்ம வாழ்க்கையில் கூட பெரிய பிரச்சனைகளுக்கு ஒரு சின்ன காரணம் தான் இருக்குங்க. அதை கண்டுபிடிச்சிட்டோம்னா சீக்கிரமாக பெரிய பிரச்சனைகளை கூட ஈஸியாக சால்வ் பண்ணிடலாங்க. நான் இப்போது இந்த முள்ளை ஏன் நான் எடுக்கிறேன்னு சொன்னால், இந்த சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம முள் இல்லாமல் கொடுக்கலாம் ஃபஸ்ட்டுங்க. இன்னொன்று பார்த்தோம்னா நம்ம ஃபிங்கர் fry பண்ணுறதுக்கு, அப்புறம் வந்து கோலா உருண்டை பண்ணுறதுக்கு, அது மாதிரி நம்ம விதவிதமான இதெல்லாம் செய்கிறதுக்காக இந்த மீன் முள்ளை எடுத்துட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் அழகாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.